எந்த பொறுப்பிலும் இல்லாத முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தை சந்திக்கும் பிரதமர் மோடி விவசாயிகள் பிரச்சினைகள் குறித்து விளக்குவதற்காக தம்மை சந்திக்க நேரம் ஒதுக்க மறுப்பதாக திமுக செயல் தலைவர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை தண்டலத்தில் தூர்வாரும் பணியை மேற்கொள்ளும் போது இந்த குற்றச்சாட்டை மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த குற்றச்சாட்டு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என தமிழக பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் மறுப்பு தெரிவித்துள்ளார். இருபது கருத்தையும் தற்போது பார்க்கலாம்.
எதிர்க்கட்சி தலைவர்கிற முறையில தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா கட்சியுடைய தலைவர்களையும் ஒருங்கிணைத்து அனைத்து கட்சி கூட்டத்தை நாம் கூட்டினோம். அந்த கூட்டத்தில் விவசாயியுடைய பிரச்சனைகளை மையமாக வச்சு பல தீர்மானங்களை நிறைவேற்றினோம். நிறைவேற்றிய தீர்மானத்தை பிரதமரிடத்தில் நேரடியாக சென்று தர வேண்டும் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கிறோம். ஆக எல்லா கட்சியினுடைய தலைவர்களையும் நீங்கள் சந்திக்க கூட வேண்டாம், அவர்கள் அனைவரின் சார்பில் எதிர்கட்சி தலைவர்கள் முறையிலே நான் வருகிறேன். ஆக என்னை நீங்கள் சந்திக்க வேண்டும், அந்த கோரிக்கை மனுவை நான் உங்களிடத்தில் தர வேண்டும் என்று பல முறை பல நாட்கள் அவரிடத்தில் மன்றாடி அதற்காக காத்திருந்தோம். ஆனால் எந்த பதிலும் பிரதமருடைய இல்லத்திலிருந்து, பிரதமருடைய அலுவலகத்திலிருந்து வரவில்லை.
பிரதமர் யாரை சந்திக்கிறார், இவரை சந்தித்தாரே அவரை சந்திக்கவில்லையே என்று குற்றம் சாட்டுவது சரியல்ல. பிரதமருக்கு தெரியும் யாரை எந்த சூழ்நிலையில் எப்படி சந்திக்க வேண்டும் என்பதற்காக. நமது பிரதமரை பொறுத்தமட்டில் யாரையும் சந்திக்க மாட்டேன் என்று சொல்லவில்லை. அடித்தட்டு மக்களையும் அவர் சந்திக்கிறார். இன்று தமிழகத்தில் இருந்து சென்ற பஞ்சாயத்து பிரதிநிதிகளை சந்தித்திருக்கிறார். நேற்றைய தினம் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்களை சந்தித்து விவசாயத்தில் இந்த நாடு எவ்வளவு முன்னேற்றம் அடை அடைய வேண்டும் என்பதை மிக ஆதங்கப்பட்டு சொல்லி இருக்கிறார். அதனால் பிரதமர் மீது வைக்கப்படும் இந்த குற்றச்சாட்டுகள் அரசியலுக்காக வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை தவிர வேறு அல்ல என்பது எனது கருத்து.